நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா ஆவடே செய்யறைந்த வயதினிலே முருகா முருகா ஆன குமரா குமரா நீயும் அறியாத பாலகனே முருகா முருகா.
அப்படி ஆமா செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யர் ஏற்காட்டு மூலையிலே முருகா முருகா ஆட குமரா குமரா அங்கு ஏழு லட்சம் காவடிகள் முருகா முருகா.
அப்படி ஆமா செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யர் காவடிகள் வருகுதுன்னு முருகா முருகா ஆட குமரா குமரா நீயும் கடலேறி பார்ப்பாயடா முருகா முருகா.
எப்படி ஆமா செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் வெள்ளின் நல்ல ரதமேறி முருகா முருகா ஆட குமரா குமரா இந்த வீதியெல்லாம் சுற்றிடுவாய் முருகா முருகா.
எப்படி ஆமா செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யர் தங்கன் நல்ல ரதமேறி முருகா முருகா ஆட குமரா குமரா இந்த தரணியெல்லாம் சுற்றிடுவாய் முருகா முருகா.
எப்படி ஆமா செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
ஆமா அப்படி தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதாதை தை.
தகதிகதம் திகதிகதம் தாதாதைய தையத்தோம் தை. அப்படியே பார்வையாளர்கள் அப்படியே ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம்.
எங்கள் கந்தனுண்டு கவலை இல்லை ஹோயா.
செய்த தன்னானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
ஹே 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 ஹே. சித திருச்செந்தூர் குடி கொண்ட முருகையா, எங்கள் கந்தையா, சிவன் நெற்றிக்கண் நெருப்பிலே குதித்தவா, வெற்றி வேலவா, எங்கள் கந்தனுண்டு கவலை இல்லை ஹோயா.
ஹை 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 ஹை. செய்த தன்னானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நானே நான் நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
ஹே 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 ஹே. ஆந்தை
தகதிகதம் திகதிகதம் தாதாதைய தையத்தோம் தை. தன்னே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னாம் நானே நானே நன்னா.
ஹே. தை பருக்கரும்பில் ஆணி வைத்து வள்ளி பாதம் தொட்டு ஏணி வைத்து அங்கு பொருத்தமுள்ள காவன் எடுத்து வள்ளி பாங்குடனே விரல் கோத்தாள்.
ஹே செய்த தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தை தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கண்டிடுவாள்.
ஹே
அங்கு திடமுடைய பவனில் நின்று வள்ளி சிந்தை மகிழ்ந்தே இருந்தாள்.
செய்த தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தை ஆயிரம் பேரோளாரோடு நானும் ஆட்டமாட வந்திருந்தேன்.
ஹே
அந்த ஆட்டமாட வந்திடத்தில் ஓர் அதிசயமே தோணுச்சம்மா.
செய்த தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஹே தை கைகளைய கலகலங்க வள்ளி தந்தை சிறும் ஒளி கொடுங்க. அங்கு நடக்கடந்தால் இடை கொடுங்க வள்ளி ஆயிரம் பேர் தோழியோடு.
செய்த தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஹே தை
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தோம் தை. பார்வையாளர்கள் அப்படியே ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம்.
நீராட்டியே துவட்டி நேர்விழிக்கு மைகளிட்டு பாலோட்டும் பாங்கி மறை பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானே ரன்னம் தானானே நானே ரன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தை தை தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
செய்யார் தன்னானே நானே ரன்னம் தானானே நானே ரன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தை தை வள்ளியென பெயரமிட்டு வையகத்தோர் கொண்டாட வரிசையுடன் தான் வளர்த்தார் கோடி
செய்யார் தன்னானே நானே ரன்னம் தானானே நானே ரன்னம் தானானே.
கொண்டாட பந்து வெறும் குழந்தை தன்னை பார் பார் பார்.
செய்யார் தன்னானே நானே ரன்னம் தானானே நானே ரன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தை தை ஓர் இரண்டில் ஓலமிட்டு ஐந்தாறில் தமிழும் கற்று கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் தன்னானே நானே ரன்னம் தானானே நானே ரன்னம் தானானே நானே நன்னே நான் நான்
தை தை பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாலே.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நாம்.
தை தை வள்ளியவள் அழகுக்கும் வலது புற தேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டு களி தாத்தாரே.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நாம்.
தாந்தை
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தும்
தை.
நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
அப்படி தை தன்னே நானம் தானே நானம் தன்னே நானே நானம் தானே நானம் தானே நானம்.
எப்படி செய்தார் தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம் நானே நானம் நானே நானம் நானே நானம்.
அப்படி தை கிளிதலையவே தயே கன்னி பாக்கியம் எனக்கு கேட்கும் வரம் வேண்டும் வேண்டும் நம்பிராஜனே.
எப்படி செய்தார் தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
அப்படி தை நடக்க நடக்கவே மன்னா இடையில் நோகுது இனி நம்பி மன்னா நானும் இனி என்ன செய்யவே.
எப்படி செய்தார் தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
அப்படி தை ஏழு பேர்களோ தாயே ஆண் மக்களோ இப்போ இல்லை ஒரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
எப்படி செய்தார் தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தை தன்னே நானம் தானே நானம் தன்னே நானே நானம் தானே நானம் தானே நானம்.
எப்படி செய்தார் தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
ஆந்தை தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தை.
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தோம் தை. அப்படியே பார்வையாளர்கள் அப்படியே கைத்தட்டு கொடுக்கலாங்க ஒவ்வொரு.
காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
அப்படி செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
தை பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
அப்படி
என் சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் நன்னே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை கொங்கு வள நாட்டினிலே தங்க தமிழ் பாட்டு பாடி கும்மியாட்டம் ஆடுகின்றோம்.
ஆவடே.
என் சொந்தங்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுறோம்.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாடல்கள் ஆட்டம் வைத்தோம்.
ஆவடே.
என் சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை தை ஏற மலை ஏறி ஏழை ஊனை காண காலால் நடந்து வந்தோம்.
ஆவடே.
என் முருகையா கால் வலி தீர்க்க வந்தோம்.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை தை மொட்டை அடித்து கை கட்டி கிளி சுற்றி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஆவடே. செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை தை ஆடும் மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா.
ஆவடே.
இது ஏழையோ ஆதரிக்க நீ வருவாய்.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை தை கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுவோம்.
ஆவடே.
ஏ அயனாவரம் பழனியாண்டவர் கோயிலிலே.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை தை கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுவோம்.
ஆவடே.
அயனாபுரம் பழனியாண்டவர் கோயிலிலே.
செய்யார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தை.
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.